Hello viewers, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரசத்துக்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ் தான் வாழைக்காய் வறுவல். அதான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வாழைக்காயை நல்லா அரிஞ்சு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். தனியாக வச்சிங்கன்னா அப்படியே க கருப்பாயிரும் வாழைக்காய் அரிஞ்சு வச்சிங்கன்னா. அதனால் எப்போவுமே வாழைக்காய் வந்து அரிஞ்சு போ வைக்கும்போது தண்ணியில் போட்டு வச்சுக்கிங்க, அப்போ தான் கலர் மாறாமல் இருக்கும். பேன் எடுத்து அடுப்பில் வச்சுக்குவோம். எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சுட்டதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்குவோம். கடுகு நல்லா பொரிஞ்சு வருது. அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருந்த வாழைக்காயை துண்டு துண்டாக நறுக்கி வச்ச வாழைக்காயை சேர்த்துக்குவோம். வாழைக்காய் நல்லா வெந்து வெந்து வருது பாருங்கள். அது வாழைக்காயில் இருக்க தண்ணியே அது தந்து தனியாக பிரிஞ்சு வரும். வந்ததுக்கப்புறம் அது கூட நம்ம வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்துலேயும் படுற மாதிரி போட்டுக்கோங்க. ஒன்றில் மட்டும் அதிகமாக இருந்து ஒன்றில் இதாகிற மாதிரி இருந்தால் அது கொஞ்சம் நல்லா இருக்காது. பரவாயில்ல, அப்படி இது மாதிரி போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா எல்லாத்துலேயும் படுற மாதிரி கிண்டி விட்டாலும் அது வந்து அதில் போடும்போது அந்த பசையோடு நல்லா ஒட்டிக்கும். இலை காயில் ஒரு லைட்டாக பசை இருக்கும்ல, கறி மசாலா தூள் சேர்த்துக்குவோம். சேர்த்துக்கிட்டு லைட்டாக கிண்டி விடுவோம். லைட்டாக அது வேகிறதுக்காக தண்ணி விடுவோம். அப்படியே விட்டால் கருப்பாக அடி பிடிச்சிக்கும். அதுக்காக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் அதை இறக்கி வச்சிட்டா நம்மளுக்கு ரொம்ப சுவையான டேஸ்ட்டான வாழைக்காய் வறுவல் ரெடி. இந்த மாதிரி என்னோடய வீடியோ பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.